ஸ்கை தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். உலகெங்கும் வாழும் தமிழர்கள் வாழும் இருபத்தி ஐந்து நாடுகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட பிரபலங்களை கொண்டு பிரம்மாண்டமாக வெளியிடப்பட்ட பாடல்தான் முட்டக்கண்ணி பாடல். இந்த பாடலின் இசை சிறப்பான இசைக்காக தேசிய விருது பெற்ற ஸ்ரீகாந்த் தேவா அவர்களின் இசையில் மற்றும் பொத்துவில் அஸ்மன் ஐயோசாமி பாடல் மூலம் சிறப்பான பாடலாசிரியர் என்ற பெயர் பெற்ற பொத்துவில் அஸ்மன் அவர்களின் அழகான வரிகளில் ஜெர்மனியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இலங்கை பாடகர் முல்லை சசி அவர்களின் குரலில் பிரபல நடன இயக்குனர் ஸ்ரீதர் மாஸ்டர் அவர்களின் நடனத்துடன் காயத்ரி ஷான் அவர்களின் நடிப்புடன் கூடிய நடனம் என சிறப்பாக உருவாகி இருக்கும் இந்த பாடல் பல இசை கலைஞர்களின் உழைப்பால் உருவான இந்த பாடல் உழைப்பாளர் தினமான மே ஒன்றாம் தேதி இருபத்தி ஐந்து நாடுகளில் வாழும் இருநூறுக்கும் மேற்பட்ட பிரபலங்களை வைத்து பிரம்மாண்டமாக வெளியிடப்பட்டது முட்டக்கண்ணி பாடல். பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, புன்னகை அரசி சினேகா, உலக அறிவிப்பாளர் பி ஹெச் அப்துல் ஹமீத், இலக்கிய புரவலர் ஹாசிம் உமர், நடிகர் பரத் தினகரன், வாரமஞ்சரியின் பிரதம ஆசிரியர் செந்தில் வேலவர், இசையமைப்பாளர் நடிகர் விஜய் ஆண்டனி, பாடகி ஏ ரஹிமா பேகம், ஸ்கை தமிழ் பணிப்பாளர் ஊடகவியலாளர் ஜே எம் பஷீத் மற்றும் இருபத்தி ஐந்து நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட பிரபலங்கள், திரை பிரபலங்கள், நட்சத்திரங்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என பலரும் ஒரே தருணத்தில் தங்களது சமூக வலைதளத்தில் இந்த பாடலை சிறப்பாக வெளியிட்டனர். மே ஒன்றாம் தேதி இந்த பாடல் மக்களின் அமோக வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது. முட்டக்கண்ணி பாடல். மக்கள் நீங்கள் உங்களுடைய அன்பான ஆதரவை இந்த குழுவினருக்கு தெரிவிக்க வேண்டும். பாடலை கண்டு ரசியுங்கள். ஸ்கை தமிழ் சார்பாக முட்டக்கண்ணி பாடல் குழுவினருக்கு பாடல் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவது நான் உங்கள் சுஜி விஜயகுமார். நன்றி, வணக்கம்.